வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சக்தி வீரன் குழு மயில்ராயன் கோட்டை நாடு, மயில்ராயன் கோட்டை நாடு சக்தி வீரன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அப்ப வீரர்கள் அப்ப அந்த தம்பி காயமா கூட்டுவா கூட்டுவாங்க. தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி கொடுங்க. பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் NNK Kabaddi நண்பர்கள் சார்பாக காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காலையா ஆற்றலாக கொண்டாடி போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அரசவேல் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி அணி தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காலையுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டி வடமாடு புரூஸ்லி காலை உரிமையாளர் ஆர் ஐயப்பன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி திரு பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர் நட்சத்திர ஆட்டக்காரர் திரு பாண்டி அவர்களை பாராட்டி அந்த அணி ஒருங்கிணைப்பாளர் வினோத், வழக்கறிஞர் வினோத் அவர்களை பாராட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக touch and touch Ramesh VT Spartan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காலையுடைய உரிமையாளர் சார்பாக 501 பொன்னாம்பட்டி வடமாடு புரூஸ்லி காலை உரிமையாளர் ஆர் ஐயப்பன் சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக touch and touch Ramesh VT Spartan சார்பாக 301 சிறப்பு பரிசு வழங்க கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியாக கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு.
இறுதி சுற்று. இதற்கு அடுத்த சுற்று இறுதி சுற்று, இறுதி சுற்று, இறுதி சுற்று. கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன்குல தம்பி ராபின் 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 ராபின்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, நாயகனா ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதேச வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
மயிலாங்கோட்டை நாடுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீழ கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை. இந்த காலையில எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழின் வீரத்தை பறைசாற்ற வந்த கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் மண்ணின் மைந்தன் IOB Bala brothers சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல.
அப்ப கொஞ்சம் வாங்க. இந்த பக்கம் ஓரமா வந்துருங்க, இந்த பக்கம் ஓரமா வந்துருங்க, இப்ப ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. நல்லா காயப்படுத்தினா ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போயிருங்க. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மண்ணின் மைந்தர் ஐஓபி பாலா பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. தம்பி தம்பி ஐஓபி பாலா பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மயிலாங்கோட்டை நாடு சந்திகிறன் குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு புகழுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் புகழ் ஓங்கினார். காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணிற்கு பெயர் போன சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலையா, கருமை நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் NNK kabaddi நண்பர்கள் சார்பாக படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காளையார் கோவில் மண்ணுக்கு பெருமை சேர்த்தினார். வெள்ளையனே மாமன்னர் மருதிருவர் நாடு கண்டு மிரண்டு நின்ற தனி வரலாறு, அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்தினார். மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார். சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமநிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கவுடிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு இது ஆயத்தமாகிவிட்டார்கள். மாட்டு கொண்டு கீழக்கோட்டை லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நினைவாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பாய்ச்சலு வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் கொத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். எதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கௌரி பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குலம் இதோ ஆடுகளத்தில். சீரியலைகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளைக்கு பெருமை சேர்த்திடமா? இல்லை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன்குல வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியலில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என ஒருத்திருந்து பார்ப்போம். யாரிருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மறைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. வாழ்ந்து மறைந்த வரலாறு பேசும், வாழும் வரை எங்களுடைய வரலாறு பேசும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சந்தி வீரன் குல மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணுக்கு பெயர் போன மயிலான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றலா, ஒரு காளையா, ஆற்றல் ஆற்றல் மிக்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்ட விட்டுட்டு போ. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சக்தி வீரன் குலம் மயில்ராயன் கோட்டை நாடு, மயில்ராயன் கோட்டை நாடு சக்தி வீரன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அப்ப வீரர்கள் அப்ப அந்த தம்பி காயமா கூட்டுவா கூட்டுவா, தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி கொடுங்க. சிறப்போடு ஆடியா காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை உரிமையாளர்.